சற்று முன் டிரெஸ்ஸிங் ரூமில் வெடித்த மோதல், சீனியர்களுக்குள் நடந்த கைகலப்பு, உடைந்த அரை கண்ணாடிகள், ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் மேட்ச் திடீர் ரத்து, அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது இந்திய அணியை சொந்த மண்ணில் மூன்றுக்கு ஜீரோ என நியூசிலாந்து அணி ஒயிட் வாஷ் செய்தது என்பது அப்போதே ரசிகர்களிடம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்திய அணிக்கும் இந்த தோல்வி மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்து தொடர் முடிந்த கையோடு ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் அபார வெற்றி பெற்றது. இதனால் இந்திய அணி மீண்டும் ஃபார்முக்கு வந்துள்ளது. சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி பலம் வாய்ந்த அணி என நிரூபித்துள்ளது என புகழாரமும் சூட்டப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்த டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி சறுக்கல்களை சந்தித்தது. மேலும் கடைசியாக நடைபெற்ற நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் தோல்வியால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி முன்னிலை பெற்றது. அது மட்டுமில்லாமல் சிட்னி டெஸ்டான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வென்றுவிட்டால் தொடரை வென்றுவிடும். இந்த நிலையில்தான் இந்திய அணியின் இத்தகைய தோல்விக்கு சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் ஃபார்மில் இல்லாதது முக்கிய காரணமாக உள்ளது. மேலும் ரிஷப் பண்ட் நான்காவது டெஸ்ட் போட்டியில் அவுட்டான விதமும் மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. சூழலுக்கு ஏற்ப விளையாடாமல் ரிஷப் பண்ட் அவுட்டானது குறித்து ரோஹித் சர்மாவும் கவலை தெரிவித்திருந்தார். இந்திய அணியின் தொடர் தோல்விகளால் ட்ரெஸ்ஸிங் ரூமில் அசாதாரண சூழலும் ஏற்பட்டுள்ளது. பயிற்சியாளர் கௌதம் gambhir வீரர்களின் பெயரை குறிப்பிடாமல் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படவில்லை என்றும் இயல்பான ஆட்டத்தை முன்னிலைப்படுத்தி திட்டத்தை பின்பற்ற மறுக்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் கடந்த ஆறு மாதங்களாக வீரர்களுக்கு முழு சுதந்திரம் அளித்த பிறகு இனிமேல் விளையாட்டு முறை குறித்து தானே முடிவெடுப்பேன் என்றும் தன்னுடைய வழிமுறைகளை இனிமேல் பின்பற்ற மறுக்கும் வீரர்களை அணியிலிருந்து உடனே நீக்கிவிடுவேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் இந்திய அணியின் தோல்விகளால் கௌதம் gambhir மீதும் கேள்விகள் எழ ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தொடர் தோல்விகள் குறித்தும் அஸ்வின் ஓய்வு குறித்தும் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் கௌதம் காம்பீரிடம் பிசிசிஐ விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் இப்படியாக இந்திய அணிக்கு எல்லா பக்கமும் நெருக்கடிகள் அதிகமாகி வர இது குறித்து இன்றைய தினம் டிரெஸ்ஸிங் ரூமில் இந்திய வீரர்கள் கலந்துரையாடி வந்துள்ளனர். அந்த சமயத்தில் கௌதம் காம்பீருக்கும் ரோஹித் சர்மா, விராட் கோலி, யஷஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்ட மூவருக்கும் இடையே திடீரென மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மோதல் போக்கு சாதாரணமாக வார்த்தை மோதலாக மட்டுமே இல்லாமல் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலை கௌதம் gambhir கன்னத்தில் அறையும் அளவுக்கு சென்றுவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இத்தகைய மோதலால் இவர்கள் இருந்த அறையின் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கியதாகவும் தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சி அளித்துள்ளது. அதே சமயம் இந்தளவுக்கு கடுமையான மோதல்களை சந்தித்துள்ள இந்திய அணியால் கடைசி டெஸ்ட் போட்டியில் பங்கேற்க முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் தற்போதைய தொடர் தோல்விகளுக்கு கௌதம் gambhir காரணமா அல்லது ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் காரணமா அல்லது யஷஸ்வி ஜெய்ஸ்வால் போன்ற இளம் வீரர்கள் காரணமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.